Kadavul Arul TV நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். இப்போ நாம் பார்க்க போகிறது தை மாதத்துடைய பலன்களை பார்க்க போகிறோம். தை மாதத்தில் நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் 15/1/2024 திங்கட்கிழமை காலையில் சற்றேறக்குறைய 6:30 மணிக்கு தை மாதம் பிறக்குது. இப்போ இந்த தை மாதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு என்னென்ன விசேஷங்கள், என்னென்ன கிரக நிலவரங்கள், கோல்சாரத்தில் என்னென்ன கிரகங்களோட இந்த மாதம் உதயமாகுது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்க என்னென்ன விசேஷ தினங்கள் இருக்குது இந்த தை மாதத்தில் அப்படின்றதையும் பார்ப்போம். இதை தவிர என்னென்ன தினங்கள் தவிர்க்க வேண்டிய தினங்கள் அப்படின்றதையும் பார்ப்போம். ஃபஸ்ட்டு மேஷத்தில் குரு பகவானும், கன்னியில் கேது பகவானும், விருச்சிகத்தில் சுக்கிர பகவானும், மாத தொடக்கத்தில் செவ்வாயும் புதனும் தனுர்லையும், மகரத்தில் சூரிய பகவானும் மற்றும் கும்பத்தில் சனி பகவானும், ராகு பகவான் மீனத்தை கொண்ட இந்த தை மாதம் பிறக்குது. இந்த தை மாதம் பிறக்கக்கூடிய காலகட்டங்களே அயனங்களும் மாறக்கூடியது. நம்மளை பொறுத்தளவுக்கு தை பொங்கல் அப்படின்றது இந்த காலகட்டங்களில் தான் கொண்டாடப்படுது. அடுத்தது நம்ம பார்ப்போம். இப்போ இந்த கோச்சார ரீதியில் இந்த காலகட்டங்களில் இந்தந்த இன்னைக்கு இந்த தை மாதத்தில் உள்ள விசேஷங்களை பார்ப்போம். தை தொடங்குற அன்னைக்கு 15/1/2024 தை பொங்கல், 16/1/2024 மாட்டுப் பொங்கல், 17/1/2024 உழவர் நாள். அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க 20/1/2024 கார்த்திகை விரதம் தொடங்கக்கூடிய நாள். அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க 23/1/2024 பிரதோஷ நாள். அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க 25/1/2024 தை மாதத்தில் வர பூசம், பழனிமலையில் தைப்பூசம் கொண்டாடக்கூடிய நாள் அப்படின்றது இந்த நாள். அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க 26/1/2024 வாஸ்து செய்யக்கூடிய நாள். அடுத்தது 29/1/2024 சங்கடங்களை விளக்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தி நாள். அடுத்தது பார்த்தோம்னாக்க 7/2/2024 தை மாதம் 21 பிரதோஷ நாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 9/2/2024 தை மாதம் 26ஆம் தேதி மிக உயர்ந்ததான தை அமாவாசை. நம்ம பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டியது ஆடி அமாவாசையில் கொடுப்போம், மகாலய பட்சத்தில் கொடுப்போம், தை அமாவாசையில் கொடுப்போம். இந்த காலகட்டங்களில் நாம் ஒரு சில பேரை பொறுத்தளவுக்கு அவங்கவுங்களோட திதி தர்ப்பணங்கள் கொடுக்காததுக்கு இந்த 3 அமாவாசையில் தை அமாவாசை, மாலையபட்சம், அதுக்கு அடுத்தது ஆடி அமாவாசை. அப்போ இந்த காலகட்டங்களில் தை அமாவாசை வருது. எப்போ வருது அப்படின்னாக்க 9ஆம் தேதி 2வது மாதம் பிப்ரவரி மாதம் வருது. அப்போ பித்திருக்கள் வரக்கூடிய நாட்கள். இத்தனை விசேஷத்தோட இந்த தை மாதம் பிறக்குது. இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம், ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படின்றத மேஷம் முதல் மீனம் வர பார்ப்போமா?
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் இப்போ பார்க்க போகிறது தனுர் ராசிக்கு வருகின்ற தை மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த தை மாதம் தனுர் ராசிக்கு அமக்கலமான மாதம்னு சொல்லலாமா? கண்டிப்பாக அமக்கலமான மாதம்னு சொல்லலாம். ஏன் சாமி அப்படி சொல்கிறீங்க அப்படின்னாக்க, இப்போ தான் ஏழரை சனி விட்டு ஃப்ரீயாக சுதந்திரமாக சுதந்திர காற்றை சுவாசிக்கக்கூடிய காலகட்டங்களுக்கு வந்திருக்கிறீங்க. அப்போ இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சந்தோஷமான காலகட்டமாக? கண்டிப்பாக சந்தோஷமான காலகட்டம்னு சொல்லலாம். அதே போல் சனி பகவான் 3ஆம் இடத்துக்கு போயிருக்காரு. 3ஆம் இடம்ன்றது கம்யூனிகேஷன் பாவம். கம்யூனிகேஷன் லைனில் வேலை செய்கிறவங்க அத்தனை பேருக்கும் இந்த காலகட்டங்களில் ஏற்றமாக இருக்குமா? கண்டிப்பாக ஏற்றமாக இருக்கும். நீங்கள் சொல்கிறது அத்தனையும் ஜெயமாகுமா? அத்தனையும் ஜெயமாகும். இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க, உங்களுடைய ராசிநாதனான குரு பகவான் உங்களோட ராசியை 9ஆம் பார்வையாக பார்க்குறாரு. மிக மிக விசேஷமாக விசேஷம். சுயதொழில் தொடங்கக்கூடிய உங்களுக்கு சுயதொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க, சுய முயற்சியினால் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாமா? காலகட்டம்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க, உத்தியோகத்துக்கு போகக்கூடிய ஆண்களுக்கு இந்த காலகட்டங்களில் எதிர்பாராத திடீர் திடீர்னு புது புது முயற்சிகளும் புது புது செய்கைகளையும் தொடங்கி மேலதிகாரிட்டையும் சரி, கீழே வேலை பார்க்குறவங்கள்ட்டையும் சரி நல்ல பேர் வாங்கக்கூடிய காலகட்டங்கள், தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், வச்சதுக்கெல்லாம் விடிவு கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க, தொழில் செய்கின்ற ஆண்களுக்கு இந்த காலகட்டங்களில் இதுவரையிலும் அடிமை வேலை பார்த்துட்டு இருந்தீங்க, அதை விட்டு வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த தை மாதத்தில் வரும். தை பிறந்தா வழி பிறக்கும்பாங்க. கண்டிப்பாக வழி பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த தை மாதத்தில் உண்டாயிடுச்சா? உண்டாயிடுச்சு. அதை எதிர்கொள்ள நாம் தயாராகிப்போம். அதே போல் வேலைக்கு போகிற பெண்களுக்கும் சரி, அதே போல் வீட்டில் இருக்கிற பெண்களுக்கும் சரி, இந்த தை அப்படின்றது ஏற்றமான காலகட்டமாக அப்படின்னாக்க ஏற்றமான காலகட்டம்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னாக்க, தை பிறக்கும் பொழுதே உங்களுடைய ராசியை பார்க்குறாரு. அதனால் வேலைக்கு போகிற இடத்துல கண்டிப்பாக இதுவரையிலும் கிடச்சிக்கிட்டு இருந்த அவப்பெயர்கள் மறைஞ்சி நல்ல பெயர்கள் வரக்கூடும். அதே போல் வண்டி வாகனங்கள் புதுசாக வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். 7.5 வருஷமாக சனி பகவானோட பிடியில் கடந்து அவதிப்பட்டீங்க.
அதே போல் பொன்னகைகள், அதாவது தங்கம், வெள்ளி, பிளாட்டினம் வாங்கக்கூடியது இந்த தை மாதம். இதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க மாணவ செல்வங்கள். மாணவ செல்வங்களை பொறுத்தளவுக்கு இதுவரை கல்வியில் இருந்த தடையும் தாமதமும் விலகி வெற்றி குவியக்கூடிய காலகட்டங்கள். அப்போ நம்ம கொஞ்சம் கவனத்தை மட்டும் கரெக்டாக செலுத்தினோம் அப்படின்னு சொன்னாக்க வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். அதே போல் காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் எதிர்பார்த்த யூனிவர்சிட்டியில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு யூனிவர்சிட்டிலையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், அதற்குண்டான பொருளாதாரமும் நல்ல நிலையில் உங்களுக்கு இருக்கும். அதனால் மாணவ செல்வங்களை பொறுத்தளவுக்கு பெரிய அளவுக்கு பயப்பட வேண்டாம். அடுத்தது பொறுத்தளவுக்கு வியாபாரிகளை பொறுத்தளவுக்கு கடந்த ஆண்டில் ரொம்ப திண்டாடிட்டீங்க. வியாபாரம் சரியில்லாமல் இருந்துச்சு. தொழிலாளர்களுக்கும் உங்களுக்கும் இடையில பிரச்சனைகள் இருந்துட்டு இருந்துச்சு. அத்தனையும் இந்த காலகட்டங்களில் தீரும். புதிய தொழிலாளி, விசுவாசமான தொழிலாளி உங்களுக்கு சேர்ந்து வியாபாரத்தில் உங்களுக்கு அனுசரணையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதே போல் தொழிலை, வியாபாரத்தை அபிவிருத்தி பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்க. அந்த அபிவிருத்தி பண்ணுறதுக்கான பணமும் உங்களுடைய பழைய ஸ்டாக்குகள் அத்தனையும் உங்களுடைய திறமையான பேச்சினாலையும் திறமையான நடவடிக்கையினாலையும் விற்று ஏற்றம் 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 கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது இந்த தை மாதம் அப்படின்னு சொல்லலாமா? கண்டிப்பாக தை மாதம்னு சொல்லலாம். இதுக்கு அடுத்தது நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்க கலைஞர்கள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு சின்னத்திரை கலைஞர்கள், பெரிய திரை கலைஞர்கள் அத்தனை பேருக்கும் இந்த காலகட்டங்களில் நல்ல வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப நாளாக முடங்கி இருந்தீங்க, பொருளாதாரத்தில் சறுக்கல்கள் இருந்தீங்க, ஏகப்பட்ட கடன் வாங்கிட்டு இருந்தீங்க. இப்போ அந்த கடனுக்கு எல்லாத்தையும் அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த தை பிறக்கும்போது உங்களுக்கு கிடைக்குமா? கிடைக்கும். புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். இதை தவிர பார்த்தீங்க அப்படின்னாக்கா உள்ளூர் சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டுக்கு உண்டான சினிமாக்களை நடிக்கவும் அதிகமான வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல் கலைஞர்களை பொறுத்தளவுக்கு சினிமா துறை மட்டும் இல்லை, பின்னாடி இருக்கக்கூடிய கேமராமேன் மற்றும் லைட் பாய் அனைத்து ராசிகாரங்களுக்கும் இந்த காலகட்டங்கள் அமோகமான காலகட்டமாக அமோகமான காலகட்டங்கள். அறுவடை செய்ய தயாராகுங்க. அரசியல்வாதிகளை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்கள் ரொம்ப ஏற்றமான காலகட்டங்கள். என்ன விதத்தில் ஏற்றமான காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, உங்களுக்கு இதுவரையிலும் தலைவருடைய கடைக்கண் பார்வை கிடைக்காதனால சின்ன சின்ன தொய்வு இருந்துச்சு, சின்ன சின்ன சங்கடங்கள் இருந்துச்சு. அப்போ அந்த சங்கடங்கள் அத்தனையும் இந்த காலகட்டங்களில் விலக வாய்ப்பு இருக்கா அப்படின்னா விலக வாய்ப்பு உண்டு. தலைவர்களுடைய கண் பார்வை கிடைச்சி வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய அரசாங்க ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதன் மூலிமா திடீர் பண வரவும் திடீர் பதவி உயர்வும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டா? கண்டிப்பாக உண்டு. இந்த ஜாதகக்காரங்களை பொறுத்தளவுக்கு ஒரு சில நாட்கள் தவிர்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த ஒரு சில நாள் தவிர்க்கக்கூடியது அப்படின்றத பொறுத்தளவுக்கு 25/1/2024 காலையில் 1:47லேருந்து 27/1/2024 மதியானம் 1 மணி வரலும், 1 மணி 1 நிமிஷம் வரலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக இருக்குது. அந்த சந்திராஷ்டம தினங்களில் முக்கிய முடிவுகள் எடுக்கிறத தவிர்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னாக்க சிக்கல்கள் தவிர்க்கப்படும். அதே போல் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பயணம் செய்ய வாய்ப்புகள் குறைச்சிக்கணும் அந்த காலகட்டங்களில் சந்திராஷ்டமத்தில். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னாக்கா, இதில் போய் தான் ஆகணுன்ற டவுட் இருந்துச்சுனாக்கா பக்கத்தில் உள்ள அஸ்ட்ராலஜரை கான்டாக்ட் பண்ணி வேறு என்ன பரிகாரம் பண்ணிட்டு பண்ணணுன்றதையும் கேட்டுக்குங்க. இதுவரை பொறுமையாக கேட்ட நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.